Please stand up, all of you. A very short, simple and common to all prayer சொல்றேன், நீங்களும் சொல்லுங்க. My Lord, increase me in knowledge. My Lord, increase me in knowledge. My Lord, increase me in knowledge. Please sit down. இந்த பிரேயரை நீங்கள் படிப்பு துவங்குவதற்கு முன்னால், தேர்வு எழுதுவதற்கு முன்னால் சொல்லி பழகுங்கள். இந்த விமர்சையான விழாவுக்கு ஏற்பாடு செய்த Way to Success நிறுவன தலைவர் என் பெருமைக்குரிய மாணவர் திருவாளர் சின்னப்பன் அவர்களுக்கும் அவர்களுடைய அன்பு மகளார் சுபா கேத்தரின் கார்கி அவர்களுக்கும் அனைத்தையும் ஆட்டிப்படைக்கும் செயல் வீரர், பசிநோக்கார், கண் துஞ்சார் என்று செயல்படும் பொதுச் செயலாளர் ஏபி லியோசார் அவர்களுக்கும் நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் வேறு எங்குமே, தமிழ்நாடு மட்டுமல்ல மற்ற மாநிலங்களிலும் ஒரு வழிகாட்டி நூல் வெளியிடுபவர் லட்சோப லட்சம் செலவழித்து இத்தகைய விழாக்களை நடத்தி உங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து வருவது போற்றத்தக்கது. இப்போ விஷயத்துக்கு வர்றேன். இனிமே நான் சொல்றதை கொஞ்சம் தயவு செய்து கவனமாக கேளு. வேணும்னா சில குறிப்புகளும் எடுத்துங்க.
அரசு பொதுத் தேர்வில் நீங்கள் எழுதக்கூடிய விடைத்தாள், ஆன்சர் ஷீட், நீங்க பெத்த பொண்ணு, உங்க மக. தேர்வு என்பதுதான் திருமணம், மதிப்பெண் என்பதுதான் மாப்பிள்ளை, மதிப்பெண் போடுபவர்தான் உங்கள் சம்பந்தி. எப்படி ஒரு மணமகளை சீர்வரிசைகள் கொடுத்து பட்டாடைகள் உடுத்தி வெள்ளி தங்க நகைகள் போட்டு நம்ம அனுப்பி வைக்கிறோம், அதுபோல உங்களுடைய மகளாகிய இந்த விடைத்தாள்களை உங்கள் திறமை முழுவதையும் பயன்படுத்தி அனுப்பி வையுங்கள். நிச்சயம் உங்க மகள் உங்களுக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுப்பார். நேர மேலாண்மை மாணவர்களுக்கு ரொம்ப முக்கியம். நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. சயின்ஸ் சப்ஜெக்டில் 2.4 நிமிடங்கள் ஒரு மதிப்பெண்ணுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். 2.4 minutes for 1 mark. மற்ற பாடங்களுக்கு 1.8 நிமிஷம் எடுக்கலாம். கடியாரத்துக்கு முன்னாடி உட்காருங்க, 5 மார்க் பேராகிராஃப் 9 நிமிஷத்தில் முடிக்கிறேனா டெஸ்ட் பண்ணி பாருங்க. 8 மார்க் கிராஃப் அல்லது ஜாமெட்ரி 14 நிமிடங்களில் முடிக்கின்றேனா? அப்போத்தான் இந்த நேர மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட் தேர்வு நேரத்தில் உதவும். நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க, நல்லா தயாரிப்பு செய்திருப்பீங்க, ஆனால் 60-70 மார்க் எழுதும் போதே மணி அடிச்சிடும், பேப்பர் பிடுங்கிட்டு போயிடுவாங்க. ஆகையினால் டைம் மேனேஜ்மெண்ட் பார்த்துக்கணும். அடுத்தது உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் லெஜிபிளா தெளிவா இருக்க வேண்டுமானால் ஒரு மந்திரம் சொல்லித்தர்றேன். One word one finger gap. One word one finger gap. ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு விரல் இடைவெளி விட்டு எழுதுங்க. கொச்சாமச்சா கொச்சாமச்சான்னு ஒன்றுக்கு மேலே ஒன்று ஏற்றி எழுதாது.
அதே நேரத்தில் தேர்வு நல்லா எழுதிட்டீங்க, குறைஞ்சபட்சம் 5 நிமிடங்கள் மீள்பார்வை ரிவிஷன் செய்யுங்க. உங்களுக்கும் தெரியாம சில சின்ன சின்ன தவறுகள் நீங்க இழைத்திருக்கலாம். அந்த ரிவிஷன் டயத்தில் நீங்க அதை கண்டுபிடிச்சு திருத்தலாம். ஒரு யோசனை சொல்றேன், நான் கண்கூடாக பரீட்சித்து பார்த்த யோசனை என்னவென்றால், உங்கள் பள்ளியில் 95 98 வாங்கின விடைத்தாள்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த மற்ற பள்ளிகளில் படிக்கக்கூடிய உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அங்காளி பங்காளி யாராவது இருந்தால் அவங்க பள்ளிக்கூடத்தினுடைய பெஸ்ட் பேப்பர் வாங்கி பாருங்க. நானும் ஏன் இந்த மாதிரி 98 100 மார்க்கு வாங்குறதுக்கு முயற்சிக்க கூடாது? எக்ஸாம்பிள், முன் உதாரணமாக கொள்ளுங்கள். இது ஒரு நல்ல யோசனை. இன்னொரு யோசனை இருக்கு. நான் 1958ஆம் ஆண்டிலிருந்து 65 ஆண்டுகளாக இந்த 10ஆம் வகுப்பை டீல் பண்ணிட்டு வர்றேன். எம்ஏ கிளாஸ் எடுக்கிறேன், ஸ்போக்கன் இங்கிலீஷ் எடுக்கிறேன், அதெல்லாம் வேற. ஆனால் இந்த 10வது மட்டும் நான் விடலை, தனி பிரியம் எனக்கு இந்த 10வது. இதில் யூனிஃபார்மிட்டி உங்கள் ஆசிரியர்கிட்ட கேளுங்க, முடியுமான்னு பாருங்க. இப்போ ஏகேடி கள்ளக்குறிச்சியில் 562 பேர் எழுதுறாங்க. அசன் முகமது தென்காசியில் 60 பேர் எழுதுறாங்க. இந்த 60 பேரும் இந்த 562 பேரும் ஒரே விதமான முதல் பக்கம் எடுத்தா இங்கிலீஷ்ல மெமரி போயம், மேத்ஸ்ல முதல் பக்கம் எடுத்தால் ஜியாமெட்ரி. கேட்டுங்க உங்க டீச்சர் எது எது முதல்ல எழுதலான்ட்டு. 9வது பக்கத்தில் எஸ்ஏ கொஸ்டின், அத்தனை பேப்பர் பார்த்தாலும் 9வது கொஸ்டின்ல, 9வது பேப்பரில் 9வது பேஜில் எஸ்ஏ கொஸ்டின். இதுக்கு பேர் யூனிஃபார்மிட்டி. இதனால் பல நன்மைகள் உண்டு, அது சொல்ல நேரம் இல்லை. அடுத்தது தேர்வு நேரத்தில் பதஷ்டம், அப்படியே படபடன்னு அடிக்கும், உணர்ச்சி வசப்படாதே.
இறைவனை நினைத்து இந்த பிரேயரை சொல்லிக்கொள். அமைதியான உள்ளத்தோடு ஒரு புன் சிரிப்போடு அந்த கொஸ்டின் பேப்பரை வாங்க. சில பேர் முகத்தை 17 சொல்லி சொல்லிச்சுட்டு வாங்குவாங்க. சில பேர் அழுதுகிட்டே வாங்குவாங்க. சிரிச்சுக்கிட்டே வாங்குங்க. 15 நிமிடங்கள் உங்களுக்கு டைம் இருக்குது. எந்தெந்த கொஸ்டினுக்கு எப்படி எழுதணும் அப்படிங்கிறத understand the question very well. கேள்வியை நல்ல முறையில் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு வேடிக்கை, நான் பணியாற்றிய பள்ளியில் 56 பள்ளிகள் இருக்குது தமிழ்நாட்டில், மான்ஃபோர்ட் பிரதர்ஸ். ஒரு நாள் நான் ஒரு பேப்பர் எடுத்தேன், இங்கிலீஷ் தமிழ். தமிழ் பேப்பரில் தமிழ்நாட்டின் கனிம வளங்களை பற்றி ஒரு கட்டுரை வரைக. மவராசன் ஒரு பையன் எழுதினா பாருங்க, தமிழ்நாட்டின் கனி வளம் மா பலாவாழை பண்ருட்டி பலாப்பழம் மிகவும் இனிமையாக இருக்கும், மாம்பழத்திற்கு சேலம் சிறந்தது. மார்க் கிடைக்குமா? என்ன காரணம்? கொஸ்டினை இந்த மானா விட்டுட்டான். கனிம வளம் என்பதை கனி வளம்னு மாத்திட்டான். ஆகையால் understand the question very well, prepare the answer mentally, then begin to write. இது மிகவும் நல்லது. நேரம் முடிய போது சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். சில பாடங்களில் சில கருத்துக்களை மனப்பாடம் செய்தே ஆக வேண்டும். நிச்சயம் மனப்பாடம் பண்ணி இப்போ நான் சொல்லக்கூடியது உங்க ஆசிரியர் கேட்டு இன்னும் முக்கியமானது. குரில் தனித்தும் குரில் முற்றும் நெடில் தனித்தும் நெடில் முற்றும் நேரசை, இந்த மாதிரி. அதே மாதிரி 10 identities of algebra finger டிப்ஸ்ல சொல்லணும். A plus B the whole ஸ்கொயர்ல இருந்து x plus a into x plus b into x plus c வரையில. மென்சுரேஷன் ஃபார்முலா 18, அதை தரோவா இருங்க, குழப்பம் இல்லாமல் இருங்க. அது இந்த ஃப்ரஸ்டம் இடைக்கண்டம் கொஞ்சம் குழப்பம். இடைக்கண்டத்தின் பக்க அளவு இருக்குதே டிஎஸ்ஏ கொஞ்சம் சோதிக்கும் ஒன்று. வேல்யூம் பரவாயில்லை, 1/3 pi h bracket capital R square plus capital R small r plus small r square. ஆனால் ஃப்ரஸ்டமுடைய டிஎஸ்ஏ சிஎஸ்ஏ கவனமாக இருக்கும். அதே போல் ஒரு இது தரம் எழுதிங்க, தவறாமல் எல்லாம் எழுதிங்க.
7 வரிசை சொல்ல போறேன். சீக்கிரம் எழுதுங்க. 3 4 5 3 4 5, சீக்கிரம். 3 4 5 5 12 13, 5 12 13, 7 24 25, 7 24 25, 8 15 17, 8 15 17, 9 40 41, 9 40 41, 11 60 61, 11 60 61, 20 21 29, 20 21 29. உங்கள் ஆசிரியர்கள்ட்ட கேட்டுங்க. 5 யூனிட்ல இது பயன்படும். ட்ரிக்னாமெட்ரியில் பயன்படும். பித்தகோரஸ் தேற்றம் எங்கெங்கே வருதோ அங்கெல்லாம் பயன்படும். அதே நேரத்தில் தொடுகோடு டேஞ்சன்ட் அதுக்கு பயன்படும். கோன் கூம்பு அதுக்கு பயன்படும். சில அல்ஜீப்ராவில் தீர்ப்பதற்கு பயன்படும். இதை பயன்படுத்தி பாருங்க. அதே மாதிரி சோசியல் சயின்ஸில் 1857 to 1947 finger டிப்ஸில் சொல்லணும். 1857 ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் எல்லாமே சொல்ல மாட்டேனா, சுருக்கமாக தான் சொல்ல போகிறேன். 1858 Victoria proclamation, 1885 Indian National Congress, 1905 partition of Bengal, 1907 Surat Congress, 1909 Minto Morley reforms. இதெல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்பி கேட்டாலும் சொல்லும். ஒரு குறிப்பு வச்சுங்க. இந்திய சுதந்திர போராட்டத்தில் இருந்தும் சுதந்திர போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, இந்த 2 தலைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா படிங்க. இதில் ஒரு சின்ன யோசனை, நீங்கள் இந்த நிறுவனத்திற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி நீங்கள் வாங்கிட்டீங்க, மற்றவர்களையும் இந்த way to success guide வாங்க வைங்க. அடுத்தது தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பில் ஒவ்வொரு பாடத்துக்கும் 6 6 கொஸ்டின் பேப்பர் கொண்ட வினாத்தாள் 120 ரூபா, அதை வாங்கி பாருங்க. அந்த 6 தாள் நீ தரோம்னா 10%. ஆகையினால் அதையும் வாங்கி பாருங்க. கடைசியாக ரெண்டே ரெண்டு ஸ்லோகங்கள் சொல்லி முடிக்கிறேன்.
கூட்டத்தில் ஒருவனாக இருக்காதே, கூட்டத்திற்கு மேலானவனாக இரு. Don't be one among the crowd, but be one above the crowd. Then நானாவது 480 மார்க்கும். தாழ்வு மனப்பான்மை கொள்ளாதே. என்னால் முடியும், நான் சாதித்து காட்டுவேன் என்று முயன்று பார். I can, I will. Thank you.